Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோர், இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் ஃபோரில் உள்ள பயிற்சி கணக்கு பத்து தான் இப்போ பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு பத்து, ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். எஃப் வந்து close bracket minus five comma nine, இந்த ப்ராக்கெட் வந்து க்ளோஸ் ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது மைனஸ் ஃபைவ் டு நைன் வரைக்கும் இருக்கும் வேல்யூஸ் வந்து, சரியா? ஆர் ரியல் நம்பர், சரியா? என்று சார்பானது பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. F of x is equal to R x plus one சமன்பாடு இருந்துச்சுன்னா என்னோட எக்ஸ் வேல்யூஸ் வந்து x greater than or is equal to minus five less than two. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஐந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் அப்படின்னு இருந்ததுன்னா எக்ஸ் வேல்யூ வந்து greater than or is equal to two less than ஆறு. அடுத்து வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூஸ் வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர் அப்படின்னு இருந்ததுன்னா எக்ஸ் வேல்யூஸ் வந்து greater than or is equal to ஆறு less than or is equal to ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். என வரையறுக்கப்படுகிறது எனில் பின்வருவனவற்றை காண்க. சில வந்து நாலு இது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே நம்ம வந்து பயிற்சி கணக்கு ஒன்பது பார்த்தோம்னா அதே மாடல் தான், அதே மாதிரி தான் செய்யணும், சரியா? ஃபஸ்ட்டு வந்து f of minus three plus f of two கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து f of seven minus f of one கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தேர்டு வந்து two f of four plus f of eight f of eight. So அடுத்து ஃபோர்த்து வந்து two f of minus two minus f of six divide by f of four plus f of minus two அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பயிற்சி கணக்கு ஒன்பதில் வந்து தனியாக எஃப் ஆஃப் டூனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொன்னாங்க. எஃப் ஆஃப் ஜீரோனா என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொன்னாங்க. அப்படி தனித்தனியாக இந்த டேர்ம்ஸ் மட்டும் கொடுத்து கண்டுபிடிக்க சொன்னாங்க. இப்போது அதுக்கப்புறம் ஃபோர்த் அந்த பயிற்சி கணக்கு ஒன்பதுலேயே நாலாவது கண்டுபிடிக்க சொன்னது வந்து இதே மாதிரி ரெண்டு இது கண் ரெண்டு கண்டுபிடிச்சி தனியாக கண்டுபிடிச்சி அதை கூட்ட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இதில் வந்து எல்லாமே கூட்டுறது, ரெண்டு தனித்தனியாக கண்டுபிடிச்சி கூட்டுறது, கழிக்கிறது, அதுக்கப்புறம் வகுக்கிறது, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே மெத்தடில் தான் பண்ணணும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து எல்லாம் கண்டுபிடிச்சி கரெக்டாக அந்த இடத்துல போட்டு கூட்டணுன்னா அந்த ரெண்டு வேல்யூஸும் கூட்டணும், கழிக்கணும்னா அதில் கழிக்க போடணும், கழிச்சு போடணும். ஸோ இதே மாதிரி வகுத்தல்னா அதுக்கேற்றாப்புல அந்தந்த இடத்துல ஆன்சர்ஸ் கண்டுபிடிச்சி சப்ஸ்டியூட் பண்ணி போட்டு அதை சால்வ் பண்ணணும், சரியா? இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த மூன்று சமன்பாடுகளையும் அதுக்குள்ளே எக்ஸ் வேல்யூஸும் எழுதிக்கோங்க. இது வந்து கணக்கட்டமைப்பு முறையில் இருக்குது. இதை வந்து நம்ம பட்டியல் முறையில் எழுதினா தான் நமக்கு வந்து எக்ஸ் வேல்யூஸ் வந்து எந்த இடைவெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும். சரியா? சரி, ஃபஸ்ட்டு உள்ளதை எடுத்துக்கோங்க. எக்ஸ் எக்ஸ் வந்து greater than or is equal to minus five. Greater than or is equal டுன்னு போட்டாலே அந்த கொடுத்துருக்கக்கூடிய அந்த நம்பரும் உண்டு, மைனஸ் ஃபைவும் உண்டு. சரியா? மைனஸ் ஃபைவ் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த எண்டு வேல்யூவும் நம்ம வந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இடையில உள்ள நம்பர்ஸும் ஃபில் பண்ணுவோம். சரியா? எப்போவுமே அப்படி செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து greater than or is equal to போட்டிருக்கிறதுனால இந்த கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் உண்டு. ஸோ அடுத்துங்க லெஸ் தென் டூ, ரெண்டை விட குறைவான எண் வரைக்கும். ரெண்டை விட குறைவாக உள்ளது முந்தின எண் என்ன? ஒன்று, ஒன்று வரைக்கும். ஸோ இப்போ இடையில உள்ள நம்பர் ஃபில் பண்ணுமா? Minus five, minus four, minus three, minus two, zero, one அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ தான் இதில் எழுதியிருக்காங்க minus five, minus four, minus three, minus two, இதில் மைனஸ் ஒன்று வரும்ல, மைனஸ் ஒன். சரியா? மைனஸ் ஒன், ஜீரோ, இதில் மைனஸ் ஒன் வரும், மைனஸ் ஒன், ஜீரோ, ஒன் அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இது ரெண்டுக்கும் நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதுறீங்களா? எக்ஸ் வேல்யூ வந்து greater than or is equal to two, அப்போ என்ன வரும்? டூ வரும், ஈக்குவல் டு போட்டிருக்கிறதுனால. ஸோ அதுக்கப்புறம் இந்த எண்டிங்கில் லெஸ் தென் சிக்ஸ், சிக்ஸை விட சிக்ஸுக்கு முந்தின நம்பர் வரைக்கும் ஃபைவ் வரைக்கும். ஸோ அப்போ two three four, two three four five அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதே மாதிரி இதுக்கு எழுதுறீங்களா? X greater than or is equal to six, six வரும். இப்போ இங்கே எது வரைக்கும்? Less than or is equal to nine வரைக்கும். நைன் ஈக்குவல் டு போட்டிருக்கிறதுனால நைன் வரும். ஸோ அப்போ seven eight six seven eight nine. சரியா? ஃபஸ்ட்டு இதை எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் உள்ளது கண்டுபிடிப்போம். F of minus three plus f of two அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. F of minus three plus f of two. First f of minus three கண்டுபிடிப்போம். F of minus three. So இப்போ x is equal to minus three. X is equal to minus three எதில் இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ இப்போ ஒன்றாவது இடைவெளியில் இருக்குது. அதுக்குள்ள சமன்பாடு என்ன? F of x is equal to six x plus one. இப்போ x is equal to minus three ஆனது ஒன்றாவது இடைவெளியில் உள்ளது. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து six x minus six x plus one. சரியா? ஸோ அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ கண்டுபிடிப்போமா? F of minus three is equal to x is equal x இருக்கிற இடத்துலலாம் மைனஸ் த்ரீ போட்டுக்கோங்க. F of minus three is equal to six into minus three plus one.
ஆறு மூணு பதினெட்டு, இப்போ மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் ஒன், மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் ஒன் மைனஸ் பதினெட்டு, பதினெட்டுலேருந்து ஒன்றை கழித்து பெரிய எண்குள்ள அடையாளம் வந்து போடணும். வெவ்வேறு அடையாளங்கள் இருந்ததுன்னா பெரிய எண்லேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்குள்ள அடையாளத்தை போடணும். சரியா? இங்கே வந்து வெவ்வேறு அடையாளம், அதனால் பதினெட்டுலேருந்து ஒன்றை கழித்து பதினெட்டுலேருந்து ஒன்றை கழிச்சிங்கன்னா பதினேழு கிடைக்கும். பெரிய எண்குள்ள அடையாளம் என்ன? மைனஸ். இப்போ மைனஸ் பதினேழு. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ வந்து மைனஸ் பதினேழு. ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து எஃப் ஆஃப் டூ கண்டுபிடிக்கணும். F of two F of டூனா x is equal to x equal to ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எக்ஸ் is equal to ரெண்டு ஆனது எந்த இடைவெளியில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? இதில் இல்லை, இந்த இருக்குது. எக்ஸ் is equal ரெண்டு ஆனது ரெண்டாவது இடைவெளியில் இருக்குது. ஸோ அதனால் f of x is equal to five x square minus one. X is equal ரெண்டானது இரண்டாவது இடைவெளியில் உள்ளது. அதனால் f of x is equal to என்ன? Five x square minus one. So இப்போ எஃப் ஆஃப் டூ கண்டுபிடிப்போமா? F of x is equal to five x square minus one. இப்போ f of two is equal to five, எக்ஸுக்கு பதிலாக டூ போட்டுக்கோங்க, two square minus one, five two square என்ன? ஃபோர், இரண்டு நாலு மைனஸ் ஒன், பதினாங்கு இருபது மைனஸ் ஒன், இருபது மைனஸ் ஒன் பத்தொன்பது. ஸோ இப்போ எஃப் ஆஃப் டூ வந்து என்ன? பத்தொன்பது. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீ கண்டுபிடிச்சிட்டோம், எஃப் ஆஃப் டூவும் கண்டுபிடிச்சிட்டோம். இது ரெண்டையும் கூட்டுமா? F of three f of minus three plus f of two is equal to f of minus three என்ன? ஆன்சர் வந்து minus seventeen plus f of two என்ன? பத்தொன்பது. இது ரெண்டையும் பண்ணிங்கன்னா பத்தொன்பது மைனஸ் பதினேழு பண்ணிங்கன்னா ரெண்டு வரும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து f of minus three plus f of two is equal to ரெண்டு. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். ஸோ இப்படி எழுதிட்டு நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணி ஆன்சர் காட்டுங்க. ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி தான் அதில் கொடுத்துருக்கூடிய ரெண்டாவது மூணாவது நாலாவது இதுக்கு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஒன் என்ன கண்டுபிடிச்ச ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ ஆன்சர் நீங்கள் க ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இப்போ ரெண்டாவது இது கண்டுபிடிப்போம். ரெண்டாவது வந்து f of seven minus f of one. So இப்போ ஃபஸ்ட் வந்து எஃப் ஆஃப் செவன் கண்டுபிடிப்போம். F of seven x is equal அப்படின்னா எக்ஸ் is equal என்ன? Seven. X is equal to ஏழு இதில் இருக்குது. எக்ஸ் is equal to ஏழுங்கிறது வந்து இந்த மூன்றாவது இடைவெளியில் இருக்குது. அப்போ மூன்றாவது இடைவெளியில் சமன்பாடு என்ன? மூன்று எக்ஸ் மைனஸ் நான்கு. ஸோ இப்போ எக்ஸ் is equal to ஏழானது மூன்றாவது இடைவெளியில் உள்ளது. அதனால் f of x is equal to மூணு எக்ஸ் மைனஸ் நான்கு. சரியா? ஸோ இப்போ எஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல செவன் போட்டிங்கன்னா f of seven is equal to மூன்று இன் இரண்டு மூன்று இன்று ஏழு, எக்ஸ் இருக்கிற இடத்துல அப்படியே ஏழு போட்டிருக்கேன். சரியா? மைனஸ் நான்கு, மூவில் இருபத்தொன்று மைனஸ் நான்கு, இருபத்தொன்னுலேருந்து நாலு கழிச்சிங்கன்னா பதினேழு கிடைக்கும். அப்போ f of seven is equal to பதினேழு.
அடுத்து வந்து எஃப் ஆஃப் ஒன் கண்டுபிடிப்போம். எஃப் ஆஃப் ஒன் இப்போ x is equal to one. X is equal to one வந்து எந்த இடைவெளியில் இருக்குது? எக்ஸ் is equal to ஒன்னுங்கிறது வந்து ஒன்றாவது இடைவெளியில் இருக்குது. ஸோ இப்போ f of x is equal to six x plus one. சரியா? ஸோ அப்போ எக்ஸ் is equal to ஒன்றானது ஒன்றாவது இடைவெளியில் உள்ளது. அதனால் f of x is equal to six x plus one. So அப்போ f of one is equal to ஆறு இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஒன். ஆறு ஒன்று ஆறு ப்ளஸ் ஒன், ஆறையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா ஏழு கிடைக்கும். ஸோ அப்போ எஃப் ஆஃப் ஒன் வந்து ஏழு. எஃப் ஆஃப் ஒன் வந்து ஏழு. இப்போ எஃப் ஆஃப் ஏழும் கண்டுபிடிச்சாச்சு, எஃப் ஆஃப் ஒன்னும் கண்டுபிடிச்சாச்சு. அது ரெண்டையும் வந்து கழிக்கணும். ஸோ இப்போ f of seven minus f of one is equal to f of seven வந்து என்ன? ஆன்சர் வந்து பதினேழு. எஃப் ஆஃப் ஒன் வந்து என்ன? ஏழு. பதினேழு மைனஸ் ஏழு is equal to பதினேழுலேருந்து ஏழை கழிச்சிங்கன்னா பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ எஃப் ஆஃப் ஏழு minus f of one is equal to பத்து. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் உள்ளதும் கண்டுபிடிச்சிட்டோம், செகண்ட் உள்ளதும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து third one two f of four plus f of eight. Two f of four plus f of eight. First வந்து எஃப் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிப்போம். எஃப் ஆஃப் ஃபோர். ஸோ இப்போ எக்ஸ் வேல்யூ என்ன? Four. X x is equal to four வந்து எங்கே இருக்குது? ரெண்டாவது இடைவெளியில் இருக்குது. சரியா? ரெண்டாவது இடைவெளியில் இருக்கிறதுனால அதுக்குள்ளே சமன்பாடு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? ஐந்து x square minus one. So அதை எடுத்துக்கணும். எக்ஸ் is equal to four ஆனது இரண்டாவது இடைவெளியில் உள்ளது. இப்போ f of x is equal to ஐந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன். அப்போ எஃப் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிப்போமா? எக்ஸுக்கு பதிலாக ஃபோர் போடணும். F of four is equal to five. இங்கே எக்ஸ் இருக்குது, அதனால் ஃபோர் போட்டுக்கோங்க. Four square minus one. இப்போ ஃபைவ் ஃபோர் ஸ்கொயர் என்ன? பதினாறு மைனஸ் ஒன். ஐந்து இன்ட்டு பதினாறு எண்பது. மல்டிப்ளை பண்ணி பெருக்கிக்கோங்க. மைனஸ் ஒன், எண்பதுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா எழுபத்தொன்பது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ f of four is equal to எழுபத்தி ஒன்பது. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். ஸோ அதுக்கப்புறம் இதில் என்ன கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் எயிட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி ரெண்டையும் தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் ச இதில் அந்த மதிப்பு போட்டு இதுக்குள்ளே ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் எயிட் கண்டுபிடிங்க. எஃப் ஆஃப் எயிட்னா x equal to eight. X is equal to எயிட்டுங்கிறது வந்து எந்த இடைவெளியில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டாவது இடைவெளி, ஒன்றாவதுலேயும் இல்லை, ரெண்டாவதுலேயும் இல்லை, மூணாவதுல இருக்குது. மூன்றாவது இடைவெளியில் இருக்கிறதுனால அதுக்குள்ள சமன்பாடு மூணு எக்ஸ் மைனஸ் ஃபோர். அப்போ x is equal to eight ஆனது மூன்றாவது இடைவெளியில் உள்ளது. அதனால் f of x is equal to three x minus four. So அப்போ x is equal to eight போடுங்க. F of eight is equal to மூன்று, எக்ஸ் இருக்க இடத்துல எயிட் போட்டுக்கோங்க, இன்ட்டு எயிட் மைனஸ் ஃபோர். மூவெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மைனஸ் நாலு, இருபத்தி நாலுலேருந்து நாலு கழிச்சிங்கன்னா இருபது கிடைக்கும். ஸோ அப்போ f of eight is equal to twenty. So அப்போ எஃப் ஆஃப் எயிட்டும் கண்டுபிடிச்சிட்டோம், எஃப் ஆஃப் ஃபோரும் கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? ஸோ அப்படி இதில் போடுமா? இந்த ரெண்டு இடத்துலையும் போட்டு அதுக்குள்ளே ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். Two f of four plus f of eight is equal to two. F of four வந்து என்ன? எழுபத்தி ஒன்பது ப்ளஸ் எஃப் ஆஃப் எயிட் என்ன? இருபது. ரெண்டு இன்ட்டு எழுபத்தொம்போது, எழுபத்தொம்போது கூட ரெண்டு பெருக்குனீங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு கிடைக்கும். ப்ளஸ் இருபது, நூற்றி ஐம்பத்தெட்டு ப்ளஸ் இருபது நூற்றி எழுபத்தெட்டு. ஸோ அப்போ இதுக்குள்ள ஆன்சர் என்ன? Two f of four plus f of eight is equal to நூற்றி எழுபத்தெட்டு. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். சரி, எழுதி இப்படி ஒரு பாக்ஸ் போட்டு ஹைலைட் பண்ணி காட்டி காட்டிக்கோங்க ஆன்சரை. இப்போ தேர்ட் ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ஃபோர்த் ஒன். ஃபோர்த் ஒன் அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் மைனஸ் டூ கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் சிக்ஸ் கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் மைனஸ் டூ கண்டுபிடிக்கணும். சரியா? First f of minus two கண்டுபிடிப்போம். எஃப் ஆஃப் மைனஸ் டூனா x is equal to minus two. X is equal to minus two வந்து எந்த இடைவெளியில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்குள்ளே ச எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதணும். மைனஸ் டூ, மைனஸ் டூங்கிறது வந்து முதல் இடைவெளியில் இருக்குது. இப்போ f of x is equal to ஆறு x plus one. X is equal to minus two ஆனது ஒன்றாவது இடைவெளியில் உள்ளது. அதனால் f of x is equal to ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒன். இப்போ x is equal to minus two. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூ போட்டிங்கன்னா, எஃப் ஆஃப் மைனஸ் டூ கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா is equal to six. இங்கே எக்ஸ் இருக்குது, அதனால் மைனஸ் டூ போடணும். Six into minus two plus one. அரிரெண்டு பன்னிரெண்டு, மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன். மைனஸ் பன்னிரெண்டு, பன்னிரெண்டுலேருந்து ஒன்று கழிச்சு பெரிய எண்குள்ள அடையாளத்தை போட்டுக்கோங்க, மைனஸ் பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ f of minus two is equal to minus பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ அடுத்து வந்து எஃப் ஆஃப் சிக்ஸ் கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் சிக்ஸ், அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு சிக்ஸ்னால் எந்த இடைவெளியில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். X is equal to six வந்து எந்த இடைவெளியில் இருக்குது? மூன்றாவது இடைவெளியில் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே சமன்பாடு என்ன? மூணு எக்ஸ் மைனஸ் நான்கு. ஸோ அப்போ எக்ஸ் is equal to ஆறானது மூன்றாவது இடைவெளியில் உள்ளது. ஸோ அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர். இப்போ எஃப் ஆஃப் சிக்ஸ் கண்டுபிடிப்போம். எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலலாம் சிக்ஸ் போட்டுக்கோங்க. சரியா? அப்போ f of six six is equal to f of six is equal to மூணு இன்ட்டு சிக்ஸ் மைனஸ் ஃபோர். மூவாறு பதினெட்டு, பதினெட்டு மைனஸ் நான்கு, பதினெட்டுலேருந்து நாலு கழிச்சிங்கன்னா பதினாலு கிடைக்கும். ஸோ அப்போ f of six is equal to பதினான்கு. இதுவும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிக்கணும்.
எஃப் ஆஃப் ஃபோருக்குள்ள ஆன்சர் வந்து ஏற்கனவே நம்ம வந்து மூன்றாவது கணக்கு கொடுத்துருந்தாங்களா, அதில் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதில் ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். F of four is equal to எழுபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதனால் அது டேரெக்டாக நம்ம எடுத்து எழுதிடலாம். இதே இது இது மட்டும் நமக்கு கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் தனியாக அந்த எஃப் ஆஃப் ஃபோருக்குள்ள ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சி எழுதிடலாம். சரியா? இது ஏற்கனவே நம்ம கண்டினியூஸாக நாலு இது கொடுத்து நம்ம கேட்டிருக்கிறதுனால ஏற்கனவே கண்டுபிடிச்சதை வந்து எடுத்து அதுக்குள்ள ஆன்சர் அதே தான் வரும். சரியா? சரினா ஒரே ப்ராப்ளம் தானே, ஒரே கணக்கு தான், அதனால் ஆன்சர் வந்து இதே தான் வரும். அதனால் f of four is equal to எழுபத்தொன்பது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? ஓகே, ஸோ அப்போ எஃப் ஆஃப் ஃபோரும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து எஃப் ஆஃப் மைனஸ் டூ இதில் கொடுத்துருக்கிறதே தான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அப்போ F f of minus two ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, இதே இதில் தான் கண்டுபிடிச்சோம். F of minus two is equal to minus பதினொன்று. சரியா? அப்போ only f of minus two, f of six, f of four கண்டுபிடிச்சா போதும். இதுவும் இதுவும் ஒன்று தான். சரி, ஸோ அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூ என்ன? மைனஸ் பதினொன்று, ஏற்கனவே உள்ளது தான். ஓகே, இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ஆன்சராக நம்ம வந்து கண்டுபிடிச்சதுக்குள்ளே ஆன்சர் வந்து அந்தந்த இடத்துல போட்டு சால்வ் பண்ணி இதுக்குள்ளே ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். Is equal to two f of minus two வந்து என்ன? மைனஸ் பதினொன்று மைனஸ் எஃப் ஆஃப் சிக்ஸ் வந்து என்ன ஆன்சர்? பதினான்கு டிவைடட் பை எஃப் ஆஃப் ஃபோருக்குள்ள ஆன்சர் என்ன? எழுபத்தி ஒன்பது ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் டூக்குள்ள ஆன்சர் என்ன? மைனஸ் பதினொன்று. சரியா? இப்போ ப்ளஸ் போட்டு நம்ம மைனஸ் பதினொன்று போட்டோன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான் வரும். சரியா? அதனால தான் டேரெக்டாக எழுபத்தொம்போது மைனஸ் பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஓகே, இப்போ சால்வ் பண்ணுவோம். ரெண்டு இன்ட்டு மைனஸ் பதினொன்று, பதினொன்றுக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டு, மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் பதினான்கு. சரியா? மைனஸ் பதினான்கு டிவைடட் பை இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வரும். அதனால் எழுபத்தொம்போதுலேருந்து பதினொன்று கழிச்சிங்கன்னா அறுபத்தெட்டு கிடைக்கும். சரி, எழுபத்தொம்போதுலேருந்து பதினொன்று கழிச்சிங்கன்னா அறுபத்தெட்டு கிடைக்கும். ஓகே, அடுத்து வந்து மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் பதினாலு ஒரே சைன், அதனால் வந்து இதை கூட்டி அதே சைன் போட்டுக்கணும். மைனஸ் முப்பத்தாறு கிடைக்கும். ஸோ மைனஸ் முப்பத்தாறு வகுத்தல் அறுபத்தெட்டு. இதை வந்து நாலாவது வாய்ப்பாடில் கட் பண்ணிங்கன்னா ஒம்பத்தி நாலு முப்பத்தாறு. ஸோ இங்கே வந்து ஒரு நாள் நாலு, மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபத்தெட்டு, ஏழு நான்கு இருபத்தெட்டு. அப்போ ஒன்பது பை பதினேழு மைனஸ் ஒன்பது பை பதினேழு பதினேழு. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். ஸோ இப்போ இந்த கணக்கை எழுதி is equal to minus ஒன்பது பை பதினேழு அப்படின்னு எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இப்படி தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ ஃபோர்த்துக்குள்ள ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு பத்து வந்து முடியுது. Thank you.